பூஜைக்கு பார்த்தோம்னா எல்லாரையும் கூப்பிடணும்னு சொல்றா. அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தான் இந்த பூஜையை பண்ணிட்டு இந்த கதைகளை படிக்க வேண்டும். அந்த பிரசாதமானது இப்படி, அதாவது ரொம்ப காஸ்ட்லியான பிரசாதமாக தான் இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. சாதாரணமாக ஒரு தீர்த்தத்தில் ஒரு வெல்லத்தை போட்டு ஒரு ஏலக்காயை போட்டு வெறுமனே ஒரு பானகமாக கூட கொடுக்கலாம்ங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பா. இந்த நாளிலே சத்யநாராயண விரதத்தை மேற்கொள்ளுங்கள். முழு நிலவாக அங்கே ஒளி வீசி கொண்டிருக்கின்ற அந்த நில ஒளியிலே அந்த பிரசாதத்தை நீங்கள் அனைவரும் ஸ்வீகரணம் செய்து கொள்ளுங்கள். ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, pournami நாளன்று sathyanarayana poojai செய்வதன் மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். முதல்ல sathyanarayana viratham அப்படின்னு சொல்லிட்டாலே அது வந்து இந்த கலியுகத்திற்கு தேவையான ஒரு viratham என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த sathyanarayana viratham மேற்கொள்பவர்கள் அனைவருக்குமே தெரியும். அதுல முக்கிய எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த கதைகள். அந்த ஐந்து கதைகளை வாசித்து ஒரு ஐந்து வகையான நைவேத்தியங்களை செய்து அதனை அந்த செய்த கர்த்தாவும் சாப்பிட வேண்டும், மற்றும் வந்திருக்கிறவர்கள் அனைவருக்குமே அந்த பிரசாதத்தை வழங்க வேண்டும், அவர்களும் எல்லோரும் அந்த பிரசாதத்தை உண்ண வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெயினான ஒரு கான்செப்டை வச்சிருப்பா. இது போக அந்த sathyanarayana viratham என்பது ஜாதி மத நிற பேதம் ஏதுமின்றி, ஏழை பணக்காரன் வித்தியாசமின்றி எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு விரதமாகவே சொல்லி இருப்பார்கள். அதனை எல்லாவற்றையும் அந்த கருத்துக்களை வலியுறுத்துகின்ற விதமாகத்தான் அந்த கதைகளையும் சொல்லி இருப்பார்கள். எல்லோரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும், வளமுடன் வாழ வேண்டும் என்பதுதான் அந்த sathyanarayana viratham மேற்கொள்வதற்கான ஒரு தாத்பரியம். அதனால அதை வந்து எப்படி பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, pournami நாள் மாத்திரமல்ல, எல்லா நாட்களிலுமே, அதாவது எப்படின்னு சொன்னோம்னா, கூட்டம் எங்கே கூடுகிறதோ அந்த இடத்திலே சத்யநாராயண விரதத்தை செய்வதை ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். pournami நாள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் தனியா வச்சுப்போம். இது போக பார்த்தோம்னா ஒரு கல்யாணத்திலே கூட சத்யநாராயண விரதத்தை மேற்கொள்வார்கள். அந்த கல்யாணம் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் மத்தியானம் அந்த ஃப்ரீயா இருக்கிற டைம்ல சத்யநாராயண விரதம்ங்கிறத வச்சிருப்பா. இது போக வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும் பொழுதும் puthu manai pugu vizha என்பதை செய்திருக்கிறோம். ஆக அந்த நேரத்திலே ஒரு சத்யநாராயண விரதத்தை செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுப்பா. வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், குழந்தைக்கு ஒரு birthday function இருக்கு, அந்த பர்த்டே ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அந்த ஆயுஷோமங்கிறத முடிச்சுட்டு உடனே வீட்டில் ஒரு சத்யநாராயண விரதத்தை வச்சிருக்கோம்னு சொல்லுவா. எதற்காக தெரியுமா? அந்த நேரத்திலே வீட்டில் ஒரு ஐம்பது பேர் வருவா, ஒரு நூறு பேர் வருவான்னும் பொழுது அவர்கள் எல்லோரையும் வைத்து கொண்டு இந்த விரதத்தினை பூஜையை செய்துவிட்டு இந்த கதைகளை சொல்லி, அந்த கதைகளிலே உள்ள கான்செப்டை சொல்லி அந்த பிரசாதத்தை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த உயரிய நோக்கம்தான். அந்த நோக்கத்தினைத்தான் pournami நாளிலே பயன்படுத்தி கொண்டால் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்றார். பௌர்ணமின்னு சொன்னாலே ரொம்ப சந்தோஷமான ஒரு நேரம் அல்லவா? அதுவும் pournami நாள்னு சொன்னா பகல் நேரத்துல பண்ண சொல்லல, அந்த pournami சந்திரனை தரிசித்து விட்டு, pournami chandhiran கரெக்டா மாலை ஆறு மணிக்குள்ள உதயங்கிறது ஆயிடும். சரியா அந்த ஆறு மணிக்கெல்லாம் போய் அந்த சந்திரோதயத்தை பார்த்து விட்டு அந்த chandhira dharisanattai செய்துவிட்டு வந்துதான் இந்த sathyanarayana poojai என்பதையே துவக்க வேண்டும். பூஜைக்கு பார்த்தோம்னா எல்லாரையும் கூப்பிடணும்னு சொல்றா. அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தான் இந்த பூஜையை பண்ணிட்டு இந்த கதைகளை படிக்க வேண்டும். அந்த கதைகள்லேயே பார்த்தோம்னா நமக்கு தெரியுமே, முதல்ல kasi யிலே ஒரு அந்தணர் இந்த சத்யநாராயண விரதத்தை மேற்கொண்டார் என்பது இருக்கும். அந்த அந்தணருடைய வீட்டிலே ஒரு viragu vetti போய் அங்க போய் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டான், அவனும் அவனுடைய வீட்டில் போய் பண்ணான், அதன் மூலியமாக அந்த viragu வெட்டியும் பலனடைந்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கதையில சொல்லியிருப்பா. அடுத்தபடியாக பார்த்தோம்னா ஒரு வைசியனை கொண்டு வந்திருப்பார்கள். வைசியன்னு சொன்னா ஒரு வியாபாரி அப்படின்னு சொல்லலாம். அந்த வியாபாரி கூட எங்கிருந்து கற்றுக்கொண்டிருப்பான்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு raja வந்து kuzhandhai bakiyam வேண்டி அவர் வந்து ஒரு viratham மேற்கொண்டார் அப்படிங்கிறத பார்த்திருப்பா. அதே மாதிரி இந்த வைசியனும் அங்க போய் பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு தம் வீட்லேயும் குழந்தை இல்லையே, தனக்கும் ஒரு குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய மனைவியிடத்திலே வந்து விவரத்தை சொல்லி அதே மாதிரி அந்த viratham மேற்கொண்டு அவனும் பிள்ளை பெற்றுக் கொண்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த கதை இருக்கும். அதற்கு அடுத்த கதையெல்லாம் பார்த்தோம்னா அங்கே ஒரு வேடுவர்கள், அதாவது இந்த காட்டுவாசிகள் எல்லோரும் சேர்ந்து இந்த சத்யநாராயண விரதத்தை மேற்கொண்டார்கள். அங்க ஒரு raja வந்தார். அந்த raja வந்து இந்த பிரசாதத்தை அலட்சியப்படுத்தினார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பிரச்சனையாச்சு. மறுபடியும் அவர் வந்து இந்த சத்யநாராயண விரதத்தை மேற்கொண்டு அவரும் பலனடைந்தார் மாதிரி சொல்லியிருப்பார். இப்படி அந்த கதைகள்ல பார்த்தோம்னா அந்தணன், viragu vetti, ஒரு அரசன், அதற்கப்புறம் ஒரு வைசியன் அதாவது ஒரு வியாபாரி, அதற்கப்புறம் வேடுவர்கள், அப்புறம் ராஜான்னு சொல்லிட்டு ஜாதி மத நிற பேதம் எதுவுமே இன்றி, ஏழை பணக்காரன் வித்தியாசமின்றி எல்லோருமே இந்த விரதத்தினை செய்ய வேண்டும். அந்த விரதத்தினை மேற்கொண்டு முடித்துவிட்டு அந்த பிரசாதத்தை ஸ்வீகரணம் பண்ணிக்கணும்னு சொல்றார். அந்த பிரசாதத்தை இவர்களும் சாப்பிட வேண்டும், சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அந்த பிரசாதத்தை பிரித்து அளிக்க வேண்டும், எல்லோரும் அந்த பிரசாதத்தை அலட்சியப்படுத்தாமல் உட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தி சொல்லியிருப்பார். அந்த பிரசாதமானது இப்படி, அதாவது ரொம்ப காஸ்ட்லியான பிரசாதமாக தான் இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. சாதாரணமா ஒரு தீர்த்தத்துல ஒரு வெல்லத்தை போட்டு ஒரு ஏலக்காயை போட்டு வெறுமனே ஒரு பானகமாக கூட கொடுக்கலாம்ங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். ஆக இங்க எது முக்கியத்துவம் பெறுகிறதுன்னு சொன்னா வயிறும் நிறைய வேண்டும், மனமும் நிறைய வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்ப அந்த pournami நாள் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்களேன். நம்ம pournami நாள்ங்கிறது நம்ம ஒவ்வொரு தடவையும் வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில நிலா சாப்பாடு சாப்பிடுங்கள், பௌர்ணமியிலே மாடியில போய் உக்காண்டு அந்த nila sooru என்பதை சாப்பிடுங்கள் அப்படிங்கிறத சொல்றோம். காலப்போக்கிலே ஒரு அழிந்து போன ஒரு பழக்கமாகவே இருக்கிறது. நான் மறந்து போன ஒரு பழக்கத்தினை மீண்டும் நினைவூட்டுகிறேன். pournami நாள்ல என்ன பண்ணணும்னு சொன்னா மொட்டை மாடியில போய் உக்காந்துட்டு எல்லாரும் ஒன்னா உக்காந்து சாப்பிடணும். moonlight dinner அப்படின்னே சொல்றா இல்லையா? எதற்காக இதை சொல்லி இருக்கிறார்கள் சொன்னா, அந்த நிலவு அப்படிங்கிற கிரகம்தான் நமக்கு சாப்பாடுங்கிறதையே கொடுக்கிறது. இந்த உணவின் மேல் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கிரகமானது சந்திரன்.
நம்முடைய மனோகாரகனும் சந்திரன்னு சொல்றோம். அந்த pournami நாளிலே நாம் உணவருந்தும் பொழுது, அதுவும் அம்மா கையால அம்மா உருட்டி உருட்டி போட நம்ம எல்லாரும் கையில வாங்கிண்டு அந்த நிலா சாப்பாடுங்கிறத சுத்தி உக்காண்டு ஒன்னா சாப்பிடும் பொழுது அதுல எவ்வளவு சந்தோஷம் என்பது கிடைக்கும். எல்லோரும் அந்த விருப்பு வெறுப்புகளை மறந்து ஒற்றுமையோடு வாழ்வோம் தானே. அதற்காகத்தான் இந்த pournami நாளை தேர்ந்தெடுத்தார்கள். இந்த pournami நாளை தேர்ந்தெடுத்து இந்த நாளிலே சத்யநாராயண விரதத்தை மேற்கொள்ளுங்கள். முழு நிலவாக அங்கே ஒளி வீசி கொண்டிருக்கின்ற அந்த நில ஒளியிலே அந்த பிரசாதத்தை நீங்கள் அனைவரும் ஸ்வீகரணம் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு, நான் ஏழை நீ பணக்காரன் அப்படிங்கிற அந்த வேறுபாடுகள் எல்லாவற்றையும் களைந்து, நீ வந்து பணியாள் நான் முதலாளி அப்படிங்கிற அந்த ஃபீலிங்லாம் எதுவுமே இல்லாம எல்லோரும் ஒன்றாக இணைந்து மேற்கொள்ள வேண்டிய viratham தான் இந்த சத்யநாராயண viratham. இதிலே கடைசியில் அந்த கொடுக்கக்கூடிய அந்த prasadham அப்படிங்கிறதுக்கு தான் மிகவும் முக்கியத்துவம். அந்த பிரசாதத்தை ஸ்வீகரணம் செய்து கொள்ளும் பொழுது, அதனை உட்கொள்ளும் பொழுது வயிறும் நிரம்புகிறது, மனமும் நிறைவடைகிறது. பரஸ்பரம் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் அனைத்தும் களையப்பட்டு ஒருவருக்கொருவர் அந்த ஒற்றுமை உணர்வு என்பதும் அந்த இடத்திலே பெருகுகிறது. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த ஒற்றுமை உணர்வின் மூலமாகத்தான் நாம் வாழ்விலே வளம் பெற முடியும். இதற்காகத்தான் சத்யநாராயண விரதத்தினை இந்த pournami நாளிலே வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அதாவது ரெகுலரா சத்யநாராயண viratham பண்றவா இந்த pournami நாளில் வச்சுக்கணும். இது போக வீட்டிலே ஒரு விசேஷம்ங்கிறது நடக்கிறதுனா, வீட்டில் ஒரு ஐம்பது பேர் சேர்றாங்கன்னு சொன்னா அந்த நேரத்திலும் இந்த சத்யநாராயண விரதத்தினை மேற்கொள்ளலாம். இதன் மூலமாக எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்பதுதான் அந்த சத்யநாராயண விரதத்தினுடைய அடிப்படை நோக்கம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.